சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
சார், இப்போ பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, அது ஒருத்தருடைய வீட்டின் வாஸ்துவை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு வீடு இப்படி இருக்கு, இந்த அமைப்புல இருக்கு அப்படின்னா இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருக்கும் அப்படின்றத நம்மளால கணிக்க முடியுமா?
பொதுவாக ஜோதிடம் வேறல்ல, வாஸ்து வேறல்ல அப்படின்றது நம்மளுடைய பிரணவ வாஸ்துல அடிக்கடி சொல்லி வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக நவகிரகங்கள்ல பிதுர்காரகன் அப்படின்னு நம்ம யாரை சொல்றோம்னா சூரிய பகவானை சொல்றோம். இந்த சூரியன் தான் தந்தை, தந்தை வழி முன்னோர்கள், அவர்களுடைய ஆசைகள் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை நமக்கு ஜாதக ரீதியாகவும் சரி, வீட்டினுடைய அடிப்படையிலும் சரி உறுதிப்படுத்தி தரக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறார். அப்போ ஒரு வீட்டுல வீட்டினுடைய மூத்தவர்கள், குறிப்பாக வீட்டினுடைய மூத்த ஆண்களான பித்ருக்கள் வந்து நல்லா இருக்காங்க, அந்த வீட்டுல வந்து நல்ல பிளஸ்ஸிங்ஸ் இருக்கு, அந்த பித்ருக்கள் வந்து அந்த குடும்பத்தையே நல்லா வாழ வச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, வீட்டினுடைய கிழக்கு பகுதியில நிறைய காலியிடம், குறிப்பா மேற்கை கம்பேர் பண்ணும் பொழுது கிழக்கு பக்கத்துல அதிகம் காலியிடம் இருக்கிறதும், கிழக்கு திசையில நிலைவாசல், கிழக்கு திசையில நல்ல காற்றோட்டமான வெளிச்சம் இருக்கின்ற ஒரு வீட்டுல என்னைக்குமே வீட்டோடைய தலைவனும் சரி, தலைவனை பெற்றுத்தந்த முன்னோர்களும் சரி நிறைவான ஆசிகளோடு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அமைப்புல தான் இருந்திருப்பாங்க. இப்போ இதற்கு நேர்மாறாக இந்த சூரியனுடைய பகுதி பாதிக்கப்படும் பொழுது அந்த இடத்துல முன்னோர்கள், தந்தை இவங்க எல்லாமே வீட்டுல என்ன பண்ண மாட்டாங்கன்னா தொடர்பாக மாட்டாங்க. அவர்களுக்குன்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய கர்ம நியமங்களை அவங்களால செய்ய முடியாது. உதாரணமா இன்னைக்கு ஒரு திருமணத்துக்கு தந்தை தான் முன்னின்று என்ன பண்ணணும்னா ஒரு பாத பூஜை பண்ணணும், தந்தை தான் திருமண கைங்கரியங்களை செஞ்சு வைக்கணும். ஒரு வீட்டுல நன்மை தீமை எல்லாத்தையுமே தந்தையினுடைய ஆசீர்வாதம் இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஆனா இந்த கிழக்கு திசை அப்படின்ற ஒரு விஷயம் நீச்சம் அடைந்தால், அது என்ன கிழக்கு திசை நீச்சம் அடைந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். கிழக்கை விட மேற்கில் அதிக காலியிடம் இருக்கின்ற பட்சத்தில், இப்போ உதாரணமா கிழக்குல ஐந்து அடி இருக்குன்னா மேற்குல பத்தடி இருக்குது அப்படின்ற ஒரு காம்பினேஷன் ஏற்படுகிறது அப்படின்னாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த ஆண்மகன்களுடைய வளர்ச்சியையும் எண்ணத்தையும் அது மந்தப்படுத்தும். அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உறவுகளோடையும் அந்த வீட்டினுடைய தலைவனை அது என்ன பண்ணாதுன்னா முன்னிறுத்தாது. அப்போ அந்த வீட்டு தலைவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள், அதே போல வந்து வீட்டில் இல்லாம வெளியிலேயே சன்னியாசி போல வாழ வேண்டிய நிர்பந்தங்கள், ஆண்மகனாக இருந்தும் ஒரு நிறைவான ஒரு மனநிலை ஆரோக்கியத்தோடு வாழாத அமைப்புகள், இது எல்லாமே வந்து கிழக்கு திசையை விட மேற்கு திசையில அதிக காலியிடம் இருக்கின்ற பொழுது ஏற்படுகிறது. ஸோ இந்த அமைப்பை தான் நாம் என்ன சொல்றோம்னா பிதுர் தோஷம் அப்படின்னு சொல்றோம். பிதுர் தோஷம்னா என்ன? பிதுர்கள் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய எந்தவித கடமைகளையும் கைங்கரியங்களையும் செய்ய முடியாத சூழலை உருவாக்கக்கூடிய அமைப்பை எந்த கிரகம் தருகிறதோ அந்த கிரகத்திற்குரிய பகுதியை நம்ம என்ன பண்றோம்னா அதிகப்படுத்துறதுனால. இப்போ சூரியன் கிழக்கு பக்கம் உதிக்கிறது, அதுக்கு பிளஸ்ன்னா மேற்கு பக்கம் மறைகிறதுன்றது அதற்கு மைனஸ். இப்ப மேற்கு பக்கத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி. அப்போ சூரியனும் சனியும் சமரச எதிரிகள் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா சொல்லலாம். அப்போ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல மேற்குல அதிக காலியிடம் இருந்தாலோ, மேற்கு மத்திமத்தில் வீதி தாக்கம் இருந்தாலோ, மேற்கிலும் தெற்கிலும் உங்களுக்கு சாலைகள் அமர்ந்து தென்மேற்கு கார்னர் மனைன்னு சொல்லுவாங்க, இந்த அமைப்பு இருந்தாலோ அந்த வீட்டில் பித்ருதோஷம் என்பது கட்டாயமாக இருக்கும். அப்போ இந்த பித்ருதோஷத்திலிருந்து நிவாரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த மேற்கில் இருக்கக்கூடிய காலியிடங்களை எவ்வாறு சரி செய்யணும்? ஏன்னா பித்ருதோஷம் இருக்கிற இடத்துல என்ன நடக்காதுன்னா சுபகாரியங்களே நடக்காது. குடும்பத்துல வந்து மூத்த வாரிசுகள்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க திருமண வாழ்க்கையில ஈடுபட்டிருந்தாலும் பிரிவை சந்தித்து வீட்டிலேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல இல்லறத்துல அவங்களால சரியா செழிக்க முடியாது. அந்த மூத்த வாரிசினுடைய வாழ்க்கை நிறைய அடிபட்டிருக்கிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். அவங்க ஒருத்தர் நல்லா இல்லாம இருக்கிறதுனால அடுத்தடுத்து எத்தனை வாரிசுகள் இருந்தாலும் அந்த குறை அந்த குடும்பத்தை வந்து மேலும் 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 என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்னா பாதிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம சரி பண்றது ஜனன ஜாதகத்திலேயே சூரியன் கெட்டிருந்தால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்பு தான் ஏற்படுத்தும். குறிப்பா இது வந்து ஐப்பசி மாதம் கன்னியா லக்னக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள், மகர லக்னக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள் இந்த கிரக அமைப்புல நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா கன்னியா லக்னம், துலா லக்னம், மகர லக்னம் இந்த மூன்று லக்னத்துக்குமே நம்ம கொஞ்சம் வீட்டினுடைய அமைப்பை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலே கட்டாயமா அவங்களுக்கு கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதியில் அதிக காலியிடம் இருக்கிறது. இந்த அமைப்பை உருவாக்காம கிழக்கு பகுதியை கொஞ்சம் விசாலமாக அமைத்து கொள்வதன் மூலம் இதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். இதை வந்து மாத்திரத்துக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கிறதா? இந்த பித்ருதோஷம் இந்த மாதிரி ஒரு தவறான மனையில இருக்கும், நீங்க சொல்றது எல்லாமே நடக்குது, ஆனா எங்களால மாத்திக்க முடியல, அதற்கான வாய்ப்பு அமையலன்ற பட்சத்துல நீங்க வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்றது யார் அப்படின்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்கள். பித்ருதோஷத்திற்கு சிறந்த பரிகாரம் உங்கள் ஊரில், நீங்கள் பிறந்த ஊரில், உங்கள் முன்னோர்கள் அவதரித்த ஊரில் எல்லை தெய்வம் அப்படின்னு இருக்கும். எல்லை தெய்வம்னா என்ன? இப்ப காளி, ஐயனார், கருப்பன் இந்த மாதிரி வந்து எல்லையிலே அருள் புரிந்து அந்த ஊரையே காக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கு இல்லையா? அந்த தெய்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விளக்குகள், அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தொங்கு விளக்குகள், காமாட்சி விளக்குகள் என்று வெண்கலத்தால் செய்யப்பட்ட விளக்குகளையோ அல்லது பித்தளையால் செய்யப்பட்ட விளக்குகளையோ வெள்ளியினால் செய்யப்பட்ட விளக்குகளையோ உங்கள் தகுதிக்கேற்ப கொடுத்து ஊர் காவல் தெய்வத்தில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் வெளிச்சம் வந்து நம்ம உருவாக்க வச்சோம் அப்படின்னா இந்த தோஷத்திலிருந்து ஓரளவுக்கு தப்பித்து கொள்ள முடியும். அடுத்தடுத்து அவர்களுக்கான பாதிப்புகளிலிருந்து உங்களை அந்த காவல் தெய்வங்களை உங்களை காப்பாற்றுவார்கள். இந்த விளக்கெல்லாம் தானம் எப்போ நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் கொடுக்கறது நல்லது. அப்போது பிதுர் தோஷத்தை உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய உங்கள் எல்லை தெய்வத்திற்கு நீங்கள் விளக்கு தானம் கொடுப்பதன் மூலம் நிவாரணமும் வீட்டை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் அது நிச்சயம் உருவாக்கும். இந்த மாதிரி தவறுகள் இருந்தால் அதை கட்டாயமாக சரி செய்து கொண்டு அடுத்த தலைமுறையை சிறப்பாக வாழ வைங்க.
பித்ரு தோஷம் பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து பித்ரு சாபம் ஒரு சில பேருக்கு இருக்கும், அப்படி இருந்ததுன்னா இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த பித்ரு சாபம்னா என்ன? அது இருந்தால் என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும்?
அதாவது பித்ருக்கள் சாபம் தோஷம் அப்படின்னா இரண்டுமே ஒன்று தான். இதில் வந்து பித்ருக்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களால் எந்த விதமான கைங்கரியங்களையும் செய்ய முடியல அப்படின்னா அது பித்ரு தோஷம். இப்போ உதாரணமாக குழந்தைகளுக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்க திடீர்னு என்ன பண்ணலாம்னா அகால மரணமாக இறந்துடலாம், அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கலாம். இதற்கு காரணம் மேற்கில் இருக்கக்கூடிய அதிக காலியிடமாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் பித்ரு சாபம் என்பது என்ன அப்படின்னா வாரிசுகளே தன்னுடைய தாய் தந்தையரை என்ன பண்ணும்னா வெளியில வந்து அனுப்பிடுறது தான் பித்ரு சாபம். இந்த பித்ரு சாபத்தால ஏற்படுறது தான் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மூளை வளர்ச்சி பாதிப்பிலும் வாய் பேச முடியாத நிலையிலும் உருவாகக்கூடிய ஆட்டிசம் என்று சொல்லக்கூடிய நோய்களுக்கான ஒரு சாபமே அந்த பித்ரு சாபம் தான். அப்ப என்னன்னா பித்ருக்களை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்ணினா தான் அதுல நமக்கு நல்ல பலன்கள் இருக்கும். அப்போ இந்த பித்ரு சாபம் என்பது நம்ம பெற்ற தாய் தந்தையராலேயே அவர்களுடைய வயித்தெரிச்சலுக்கு நம்ம ஆளாகிறோம் அப்படின்னா அதுவே சாபமாக என்ன ஆகும்னா கன்வெர்ட் ஆகும். இதற்கு பரிகாரம் என்பது என்னன்னா அவர்களை நன்றாக பராமரித்துக் கொள்வதை தவிர பரிகாரம் வேறு எதுவுமே கிடையாது. அது ஒன்று செஞ்சால் மட்டும்தான் அது நிவாரணம் கிடைக்கும். ஒருவேளை அப்படி செஞ்சிட்டோம், ஆனால் எங்களுடைய முன்னோர்கள் இப்போ இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல உங்களுடைய தாய் தந்தை வதி வயது மதிக்கத்தக்க ஒருத்தவங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அவங்களுக்கு அவங்களுடைய வயதுக்கேற்ப வேஷ்டி, சட்டை, அதுக்கப்புறம் வந்து குடை, கூடவே வந்து ஒரு பகவத்கீதை புத்தகம், இதை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கற்றறிந்த ஒரு வயது முதிர்ந்த பெரியவருக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்க ஓரளவுக்கு இதிலிருந்து உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். இந்த விளக்குகள் தானத்தை வந்து நீங்கள் வந்து ஆலயங்கள் தோறும் பண்ண பண்ண அந்த பித்ருக்களுக்கு சாந்தி கிடைத்து அந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறலாமா.
ரொம்ப அருமையா தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். பித்ரு தோஷம்னா என்ன, பித்ரு சாபம்னா என்ன, பித்ரு தோஷம் இருந்தா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவான விளக்கமா இருந்தது. நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.